ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. பரமாச்சாரியார் தான் தெய்வம்னு ஒரு பக்தர் கொண்டாடின்னு இருந்தார். அவருக்கு மூணு மகன்கள். மூணு பேருக்கும் கல்யாணமாகி ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு வந்தா. ஒவ்வொரு மாட்டு பொண்ணும் ஒவ்வொரு வாரம் சமையல் பண்ணுறது அந்த வீட்டோட வழக்கம். இந்த பக்தர் தினமும் பூஜை முடிஞ்சதும் நெய்வேத்தியத்துக்கு அன்னைக்கு சமைச்ச சாம்பார், ரசம், கறின்னு எல்லாத்தையும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவார். ஒரு நாள் அவரோட கடைசி மருமகள் சமையல் பண்ணிட்டு இருந்தா. அன்னைக்கு சாதத்தோட ஒரு கத்திரிக்காய் வதக்கல் கறியும் பண்ணியிருந்தா. ஸ்ரத்தையோடு தான் சமைச்சா. ஆனால் கறி கொஞ்சம் தீஞ்சு போயிடுத்து. நெய்வேத்திய நேரம் வந்ததும் வழக்கப்படி சமைச்ச எல்லா பண்டங்களையும் வச்சா. அவர் ஏம்மா இப்படி கத்திரிக்காய் தீஞ்சு போச்சுன்னு கேட்டார். மாட்டு பொண்ணு, தெரியல மாமா, கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துட்டேன், இந்த மாதிரி ஆயிடுத்துன்னு சொல்கிறா. இது நடந்து நாலஞ்சு மாதங்கள் ஆயிருக்கும். பெரியவா தரிசனத்துக்கு இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் போயிருந்தா. அப்போது பெரியவா எதேச்சியா அந்த பக்தரோட கடைசி மாட்டு பொண்ணை பார்த்து, நீ தானே அன்னைக்கு ஒரு நாள் தீஞ்ச கத்திரிக்காய் கறி நைவேத்தியத்துக்கு வச்சவோ அப்படின்னு சொல்லி புன்சிரிப்பு சிரிக்கிறார். அவளுக்கு ஒரே ஆச்சரியம். தன்னோட வீட்டில் நடந்த பூஜையில் பெரியவா கலந்துருக்காருங்கிற பூரிப்பு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை இவ்வளோ துல்லியமாக சொன்னதில் வியப்பு, சந்தோஷம்னு திக்குமுக்காடி போயிட்டா. பக்தர்கள் கிட்ட அவர் காட்டுற பரிவு, அன்பு இதெல்லாம் சொல்ல ஆரம்பித்தா இந்த ஜென்மா பத்தாது. அவர் தாயிற் சிறந்த தயான தத்துவன். இதை நாம் புரிஞ்சுட்டோன்னா வாழ்க்கையில் நாம் எதுக்காகவும் கவலைப்பட மாட்டோம். அவரோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.